தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்றுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களே சாட்சி.
பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன், ஏழ வாழ வாழ
திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பொறுத்தவரையும் அவர்கள் எப்பொழுதும் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் செய்வதுதான் அவர்களுடைய முதல் பணி. இன்றைக்கல்ல, திரு கருணாநிதி காலத்திலிருந்து இன்று வரை அந்த கட்சி ஊழல் கட்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஊழலின் ஊற்றுக்கான் இந்தியாவிலே எத்தனையோ மாநிலம் இருக்குது, ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை கொச்சைப்படுத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுக்க வேணும். கொடுப்பீங்களா?
பயணம் புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை
மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு திறமையான மாணவர்களாக உருவாக்க என்பதற்காக லேப்டாப் கொடுத்தாங்க. அதையும் இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் திட்டத்தை கொண்டு வந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு திறமையான கல்வி கிடைக்க செய்யப்படும். மக்களை, தமிழகத்தை பை பை ஸ்டாலின்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.